ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. என்னடா அது லைவ்ல சண்டை கடை மாதிரி சண்டை போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோம் அப்படின்னா அது வந்து மிகையாகாது. ஏன்னா அந்த ரோட பயங்கரமாக வந்து காய்கறி மார்க்கெட்டு மீன் மார்க்கெட்லாம் தாண்டி உள்ள லைவ்ல வந்து கச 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 கசன்னு சண்டை போட்டிருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுவதுமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் லைக்கை போடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் யார் டைட்டில் வின் பண்ணுவா அப்படின்றது தான் கேட்டாங்க. ஆனால் உள்ளே பூந்து ஊசி ஏற்றுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஊசி ஏற்றி சும்மா மேலே வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதெல்லாம் என்னென்ன டைமென்ஷன் எப்படி மாறுச்சு. அப்புறம் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகையை வந்து போட்டா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதெல்லாம் என்ன, எப்படி இது நடக்குது, என்ன மாதிரி ஜேனரில் இந்த கேம் வந்து போக போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுவதுமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு யார் டைட்டில் வின்னர் அப்படின்றத வைக்கிறாங்க. அப்போ வந்து இந்த புருஷனும் பொண்டாட்டி வந்து அவங்க பண்ணுற அலப்பறம் இருக்கே, அப்பா நான் இங்கே நிற்கிறேன், என் புருஷன் அங்கே நிற்கிறோம், நாங்கள் நிற்கிறேன், என் புருஷன், இதைத்தான் நாங்கள் சொன்ன முதல் இருந்தே நீங்கள் ரெண்டு பேரும் தான் நிற்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் ஃபேவரிசம், அதாவது யார் கரெக்டாக கேம் ஆடுறாங்க அப்படின்றத பார்க்காம சில விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஓகே, ஸோ கானா வினோத் எடுத்துட்டா கானா வினோத் வந்து கமருதீன், நான் கானா வினோத் நிற்பேன். அரோரா எடுத்துட்டா நான் அரோரா பிக்கல்ஸ் விக்ரம் நிற்பேன். கனி எடுத்துட்டா நான் கனி பிக்கல்ஸ் விக்ரம் நிற்பேன். ஸோ ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரமுக்கு ஆதரவாகத்தான் இருந்தாங்க. ஆனால் ரம்யா தான் அங்கிட்டு செம்ம, நான் டைட்டில் வின்னரே பிரஜன் ரன்னரு அப்படின்ற மாதிரி உண்மையை சொல்லிட்டாங்க. அதாவது உண்மை, Ramya title winner Prajan runner super அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆ இந்த சாண்ட்ரா பிரஜன்லாம் பிரஜன்லாம் என்னமோ அவன் பொண்டாட்டி தான் வந்து இந்த உலகத்தில் புருஷனுக்காக நிற்கிற மாதிரியும், இவன் ஒருத்தன் தான் வந்து உருப்படாமல் இருந்த புருஷன் மாதிரியும், ஆ இவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சா யார் ஜெயிச்சாலும் பரவாயில்லன்னு சொல்கிற மாதிரி, ஏன்னா ரெண்டு பேரும் ஜெயிச்சாலும் உங்களுக்கு தான் அமௌண்ட் வரப்போகுது, மக்களுக்கு தெரியாத கரகம் முடிச்சவங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு ஒரு லைஃப் வந்துச்சா, வந்தீங்களா, சம்பாதிச்சிங்களா, போனீங்களா இருக்கு. டைட்டிலுக்குலாம் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஆசைப்படுறது அப்படிங்கிறது கஷ்டம் தான். சரியா? ஏன்னா உங்களாம் உழைப்பு போடுறவங்க தானே கொடுக்கணும். நீங்கள் உள்ளே வந்து டைமென்ஷன் ஆஃப் the கேமும் மாற்றலை, ஒரே ஒரு ஆளை தான் அடிச்சிங்க. கனியை வந்து ஏதோ சும்மா ட்ரை பண்ணுறேன்னு பண்ணுறீங்க, ஒரு கேமாக நீங்கள் வந்து ஆட மாட்டீங்க. அட்லீஸ்ட்டு ஒரு கேரக்டராக தான் பிரஜன் பெர்ஃபார்ம் பண்ணுறாரு, ஒரு டாஸ்னா சாண்ட்ரா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க தவிர மற்ற இதுலேயும் ஈடுபாடு இல்லை. ஒரு கேமை ஃபயர் பண்ணுறதோ ஒரு இக்னைட் பண்ணுறதோ அப்படின்றது அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இல்லை. பார்வதி நான் வந்து ஏமாற்றம் தான். ஏன்னா அவங்க பார்வதி சொல்கிறது ஓகே, பட் விக்கல்ஸ் விக்ரமுடைய மைண்ட் கேம் இதை நான் பாராட்டுறேன். அவன் இங்கே நின்று நான் வந்து பார்வதி நிற்கணும். ஏன்னா ஒரு துருவம் இப்படி இருக்கும்போது இன்னொரு துருவம் இப்படி இருந்தானா அந்த கேம் வந்து மக்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகி அப்படி பின்னி பிணைஞ்சி அடுத்த லெவலில் கிருட்டு கிருட்டுன்னு போகும் அப்படின்ற மாதிரி பாயிண்டை வைத்த வேற லெவல், அதை நம்ம பாராட்டணும். அப்புறம் நம்ம அமித் சுபிக்ஷாவை சொன்னார், அப்புறம் நான் நிற்பேன்னாரு. ஜென்ரலாக இருந்துச்சு, டீசெண்டாக இருந்துச்சு. ஏன்னா சுபிக்ஷா பேசலையே, ஆக்டிவாக இல்லையே தவிர டாஸ்க்னா டெடிகேஷன் கொடுக்குறாங்க, ஒரு டெடிகேஷன் இருக்குது அந்த பொண்ணுக்கு அப்படிங்கிறதுனால அதுக்காக டைட்டில் கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா இன்னும் அதற்கான ஒரு இது வரல. But she is putting the efforts அப்படிங்கிறது தான். ஓகே, அடுத்தா எல்லாரும் பேசி முடிக்கிறாங்க. ஓகேவா? அமுருதீன் வந்து கானா வினோத்ன்றாரு, திவ்யா கணேஷ் வந்து பிரஜன் நானுன்றாங்க, சாண்ட்ரான்னு சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணிட்டோம். ஓகேவா? சுபிக்ஷா வந்து ஒரு ரெண்டு பேர் சொன்னாங்க. சொல்லி முடிச்ச உடனே சரி என்ன நடக்கும் நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். ஆதிரைன்னு ஒருத்தி வரா, வந்து அவ ஆடுறாயா சலங்கை கட்டி திங்கு திங்கு திங்குன்னு நமக்கே பார்த்து மிரண்டு போயிடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மட்டும் நீ எதுக்கு குத்தம் சொல்கிற, கானா வினோத்தை பற்றி சும்மா ஒன்று விட எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டா. அதாவது பார்வதியுடைய டர்ட்டி கேம், கானா வினோத் இப்படி தான் ஆடுறாரு, பட் நான் டாப் ஃபைவ்ல இருக்கக்கூடிய அரோரா எல்லாம் வரணும்னு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது ஏன்டா இன்னும் டாப் ஃபைவ் அரோரா, அவ தான் டைட்டில் வின் பண்ணுறா. அதாவது ஆதிரை சொல்கிறா, ஒரு பக்கம் அரோரா நிற்கணும், இன்னொரு பக்கம் பார்வதி நிற்கணும், பார்வதி நிற்கணும் அரோரா நிற்கணும், யாருக்கு கப் எடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஆதிரை வந்து சொல்லும் பொழுது நமக்கு வந்து கொஞ்சம் காண்டா இருக்கு. பார்வதி இந்த கேமுக்காக இரவும் பகலாக உழைச்சி ஒரு கண்டென்ட்டை ஜென்ரேட் பண்றா. இந்த பார் அரோரா என்ன பண்றா? ஆ மொத்தம் மூணு வாரம் எங்க இருந்தா? துஷார்னு சொல்ல பாத்ரூம்ல இருந்தா. துஷார பாத்ரூம்ல போய் கண்ட கருமத்தை பண்ணிட்டு இருந்தா. வெளியே உட்காந்து இது பெருசா அது பெருசான்னு பேசிட்டு இருந்தா. அதுக்கடுத்து நாலாவது வாரத்துல இருந்து ஒரு கேம் வந்து கொண்டு வரான். ரைட், நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக அவ சூரி அவ மீளி எருகி வந்தான்னா திங்கு திங்குன்னு ஆடுவா அப்படின்ற மாதிரி அந்த உலக ஒத்துமை என்ன கிழிச்சிட்டா? அதாவது அரோரான்னு சொன்ன உடனே, டைட்டில் வின்னர்னு சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு ஒரு ஸ்மைல் வந்து பாருங்க. டைட்டில் நான் முப்பது நாளைக்கு தானே வந்தேன் இந்த வீட்டுக்கு, உலக உத்தமி நான் அப்படின்ற மாதிரி. அப்பா ஆ பார்வதி டைமென்ஷன் மாத்திருக்கா, குரூப் இசத்தை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கா, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அவன் மேலே குறை இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. பட் பார்வதி அரோரான்னு வச்சிங்கன்னா அரோரா எங்கேயோ கீழே இருக்கா, பார்வதி எங்கேயோ மேலே இருக்கா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது மக்கள் ரொம்ப முட்டாள் கிடையாதுங்க, கேம் பார்க்குறாங்க. அவங்க இந்த மாதிரி இந்த காஜி பிடிச்ச தனம் மட்டும்தான் வெறுக்கிறாங்க பாரு பார்வதித்த. அப்பா ஆபாஸ் அரோரா வந்து இந்த உலக உத்தமி வேஷம் போடுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாள் நிற்காது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அடுத்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா கானா வினோத்தை போட்டு பொறி போடுறா ஆதிரை. கானா வினோத் இப்படித்தான் இருக்கார், கானா வினோத் இப்படி தான் பேசுகிறார், கானா வினோத் வாட்டர் மிலன் எவிக்ஷன் காரணம், கானா வினோத் வந்து இங்கே ஒரு வேற முகத்தில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்ல விடாம கானா வினோத் தடுக்கிறவனே சொல்கிறாங்க. விடுங்க, எதுனாலும் சொல்லட்டும். ஏன்னா பார்வதி டர்ட்டி கேம் சொல்லிட்டா, சில இடங்களில் டர்ட்டியாக இருக்கா அப்படின்ட்டு. அதே மாதிரி கானா நல்லா பண்ணுறீங்க, தத்துவம் பேசுறீங்க, அது பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் சில விஷயங்கள் பண்ணுறது மக்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி தரக்குறைவாக பேசுறது, மதிக்காமல் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கமருதீன் நல்லா கூப்பிட்டு தனியாக போய் கானா வினோத்தோட அட்வைஸ் பண்ணான். டேய் மச்சான், முதல் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் சண்டை போட்டார். அதுக்கடுத்து பார்வதி சொன்னோன்னே உட்காந்துட்டார், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுடைய நெகட்டிவ் சொல்லிட்டு அதுக்கடுத்து அதை அக்செப்ட் பண்ணிட்டார். சரி ஓகே இதுதான் தப்பு, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஆனால் ஆதிரை கொஞ்சம் ஓவர் போர்டு தான் போனான் கானா வினோத்துக்கு. ஒரு கேடு கட்டத்தனமாக ஒரு விஷயம் பேசுவாங்களா அந்த மாதிரி தான் ஆதிரை பேசினா. அதை கொஞ்சம் மேலோட்டமாக சொல்லியிருக்கலாம்.
நீங்கள் எவிக்ஷன் காரணம், நீங்கள் வார்த்தை பேசுகிறது சில நேரங்கள் எப்படி இருக்குது, நீங்கள் வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன மேட்டரில் வந்து பேசியிருக்கலாம். பட் அவங்க வந்து கானா வினோத்துடைய கேரக்டரே வந்து இவன் இப்படிலாம் ஆள், இவனை போய் நீங்கள் டைட்டில் என்ன சொல்கிறீங்களே அப்படின்ற அந்த ரேஞ்சுக்கு பேசிட்டான். ஸோ அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது அப்படிங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது. ஓகேங்களா? இது ஒரு பாயிண்ட். இப்போ இது முடித்தோடனே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கானா வினோத் கூட ஓகேன்ட்டார். சரி ஓகே நான் ஏற்றுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆ அடுத்து பார்வதி அரோரா வந்து பேசிகிட்டு இருக்கும்போது வியானா வந்து ஒரு கருத்து வைக்கிறாங்க விக்கலுக்கு எதிராக. விக்கலை போட்டு பொழக்கிறாங்க. இந்த மாதிரி எதுக்கு நீ வந்து சாவுன்னு சொன்ன பிக் பாஸ் வீட்டில் இருந்து, அப்புறம் பாத்திரத்துலேருந்து எடுத்துகிட்டு வரும்போது ஏன் இதை ஏன் தூக்கி வச்ச நீ, அதெல்லாம் நீ எப்படி வைக்கலாம், ஒரு காமெடியாக இருந்து நீ அதை பண்ணலாமா, ஆ எவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னோடனே comedy is my serious business, comedy தான் லைஃப், காமெடி சொல்லாமல் எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? கரெக்டு விக்ரம். இப்போ நம்மளும் காமெடி பண்ணும்போது சில பேருக்கு ஹர்ட் ஆகுது கரெக்டாக. பீடி வாயின்றோம், பார்வதியை வந்து மதுரைக்காரின்றோம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு எச்ச எச்ச பண்ணிட்டு இருக்கா, எச்ச வேலை பண்ணுறா, காஜி பண்ணுறா பார்வதின்னு சொல்கிறோம். இதெல்லாம் வரதான் செய்யும். சில இடங்களில் நம்ம ஓவர் the board அந்த காமெடியை கொஞ்சம் போகும்போது அது மக்களுக்கு ஹர்ட் ஆக தான் செய்யும். ஏன்னா செந்தில் கொண்டு காமெடி எடுத்துக்கோங்க, விவேக் காமெடி எடுத்துக்கோங்க, வடிவேல் காமெடி எடுத்துக்கோங்க, எல்லாருமே அப்படியே பம்பர் கட்ட மண்டையா அப்படிம்பாங்க, மூஞ்சப்பார் நல்லா கீரிப்புள்ள படுத்துருக்கு மேலே அப்படிம்பாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பாடி ஷேமிங் பண்ணாமல் பண்ண முடியாது. காமெடிங்கிறது அப்படி தான் உருவாகும். அது வந்து சாபக்கேடு தான். விக்ரம் சொல்கிறது கரெக்ட். பட் அந்த இடத்துல தண்ணி கொண்டு வச்சு வியானா தான் பேசிச்சு ஓவரா, ஏன் இதை நீ எடுத்துட்டு வந்தா, அது வியானா மேலே தான் தப்பு. அங்கே எவனோ ஒருத்தன் கமெண்ட் சொல்கிறான் அதை கை விட்டு நோஞ்சி பார்த்தியான்ட்டு, அதை நீ கேட்கணும்னா எப்படி? அவன் அதிலே உடஞ்சி போயிட்டான். இந்த இடத்துல விக்ரம் பண்ணது தப்பே கிடையாது, சரிங்களா? ஆனால் அவன் இந்த சாவுன்னு சொல்றதுக்கு அவனுக்கு உரிமை கிடையாது. அது அவன் வந்து மன்னிப்பு வந்து நான் கேட்டுக்கிறேன்ட்டான். அப்புறம் என்ன அந்த பேச்சு, அதை கண்ணி விட வேண்டிய அவசியமே இல்லையே. இதை போய் வியானா வந்து ஒரு சீனா கிரியேட் பண்ணி அங்கே போய் அவனை அழ வச்சு அவன் ரொம்ப உடஞ்சி அழுது ஒரு பக்கம் மேலே அவனை பார்க்கறதுக்கு நம்ம பாவமாக இருந்து என்னடா அவன் அப்படி அழுகுறான் அப்படின்ட்டு. விக்ரம் உண்மையிலே சொல்கிறேன், வெரி ஸ்மார்ட் பிளேயர். பார்வதி நானும் நிற்கணும்னு சொல்கிறான் பாருங்க, அப்பயே முடிஞ்சிருச்சு, அவன் தான் ஸ்டாப். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா கேம் அவன் தான் அனலைஸ் பண்ணுறான். That is the game, that is the spirit. Parvathi அங்கே சருகிட்டா கானா வினோத்ன்றான். கேம் வைஸ்ல பார்க்கணும் நீங்கள். ஆனால் வந்து பாப்புலாரிட்டி வெளியே இருக்கிறத வச்சு நீங்கள் சொல்றீங்களா என்னன்னு தெரியல. பார்வதி அந்த இடத்துல கொஞ்சம் சருகிட்டாங்க பார்வதி, புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி அரோரா, ரம்யா இவங்கெல்லாம் தான் அவங்க அவங்கன்னு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே என்னன்னு தெரியல, ஏஆர் ரஹ்மான் அப்படி அவங்க தான் அடிப்பாங்க போல தெரியுது, சரியா? உடனே அது வியானா எடுத்து சீன் கிரியேட் பண்ணி பார்வதியை கிட்ட போய் பேசி எல்லார்கிட்டையும் பேசி இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத. ஆனால் ஆதிரை வந்த வேலையை சிறப்பாக பார்த்துட்டா அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன சொல்லுங்க. மீண்டும் சந்தி.